அன்புமணி டாக்டர் ராமதாஸின் பேச்சை கேட்டு நடக்கும் நாள் வெகு விரைவில் வரும் என்று பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் தெரிவித்துள்ளார். பாமகவில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே யார் தலைவர் என்கிற அதிகார போட்டி நிலவி வருகிறது. இரு தரப்பினரும் மாறி மாறி பொதுக்குழு கூட்டங்களை நடத்தினர். இந்நிலையில் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள், அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் ராமதாஸை சந்தித்து அவர் சொல்வதை கேட்டு செயல் தலைவராக செயல்படுவதாக கூறும் நாள் வெகு விரைவில் வரும் என்றும் அந்த நாளுக்காக காத்திருப்பதாகவும் கூறினார்.
நாங்கள் வந்து இப்போ நானும் அந்த 9 பேர் கொண்ட குழுவில் இருக்கேன். உள்ளே போய் அந்த குழு கூடி தான் முடிவெடுக்கணும்.
குழு உறுப்பினர்கள் யாரா இருக்கு? குழு உறுப்பினர்கள் யாரா இருக்கு?
இந்த 9 பேர் இது மட்டும் சொல்லியிருந்தேன். நானும் முன்னாள் எம்பி துரையண்ணா
சார், விளக்கம் அளிக்காத பட்சத்துல அதிகபட்ச நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
இல்லைங்க, அது வந்து நிறுவனத்திலும் தலைவரும் தான் முடிவு பண்ணுவாங்க. ஒழுங்கு நடவடிக்கை குழு என்பது நிறுவனருக்கும் கட்சியினுடைய தலைவருக்கும் கட்டுப்பட்டது. எங்களோட ரெக்கமெண்டேஷனை கொடுப்போம். குழு வந்து 9 பேர் சேர்ந்து அது என்ன மெஜாரிட்டியாக எடுக்கிற முடிவை நிறுவனர் கையில் ஒப்படைப்போம். நிறுவனராக இருக்கிற நம்முடைய கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அது குறித்து முடிவெடுப்பார்.
ஏற்கனவே இதே போல welcome கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட 3 பாமக எம்எல்ஏக்களுக்கு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதே போல அன்புமணிக்கும்
அதான் அது நான் எப்படி தனியாக சொல்ல முடியும்?
ஆனால் லைட்
நானும் ஒருத்தன் தானே, நான் சொல்ல முடியாதுல்ல. அது என்ன பெரும்பான்மை குழு முடிவு பண்ணுறாங்கன்னு அதான் ஆகணும். ஆனால் எங்களுடைய ஆசை, எங்களுடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து எங்களுடைய செயல்திறனாக இருக்கிற அண்ணன் அன்புமணி அவர்கள், ஐயா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாருங்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னிய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது நடக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறோம்.
சரிங்க சார்.
ஒருங்கிணைப்பு நடைபெறும்போது மருத்துவர் ராமதாஸ் வந்து அனுமதி கேட்காம வந்துட்டு இருக்காரு.
ஐயா நேரம் இதுக்கு
அதுதான் அந்த இது 16ல அது ஒரு குறிக்கோளாக இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லணும்.
16 பாயிண்ட்ல அது ஒரு பாயிண்டா சொல்லுவாங்க.
இதுக்கு எதுக்குமே பதில் அளிக்கல. நீங்க சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எதுக்குமே பதில் அளிக்கல. இதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான். ஆமா, அது எப்படி முன்னாடி குழு கூடி தான் முடிவு எடுக்கணும். குழு கூடி உங்களை வந்து உள்ள கூப்பிட்டு செய்தியாளர் சந்திப்பாங்களா, ஐயா முன்ன சந்திப்பாங்களா, அந்த குழுவினுடைய நடவடிக்கை குறித்து உங்களுக்கு சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப இந்த குழு கூட்டத்தில் ஐயா வந்தா பங்கேற்பாரு எப்படி?
ஓகே ஐயா. குழு கூடி நாங்கள் 9 பேரும் குழு கூடி முடிவெடுத்து அது எடுக்கிற தீர்மானங்களை கையெழுத்து போட்டு மருத்துவர் ஐயா இடத்துல ஒப்படைப்போம்.
ஒப்படைக்கிறத ஏற்றுக்கொள்வதும் நிராகரிக்கிறதும் அதற்கு முழு அதில் மாற்றம் சொல்வதும் தலைவருக்கு நிறுவனருக்கும் அங்கே அதிகாரம் இருக்கிறது. ஏன்னா உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர் கட்சியினுடைய நிறுவனர், கட்சியினுடைய தலைவர், ரெண்டுமே ஐயா இருக்கிறனால இது குழுவினுடைய 9 பேர் கொண்ட குழுவினுடைய ரெக்கமெண்டேஷனை நாங்கள் கொடுப்போம். அதை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்.
இப்போ ஒழுங்கு நடவடிக்கை குழு எடுக்கக்கூடிய முடிவு நேரடியா ஐயா அறிவிக்கலாமா அல்லது மாவட்ட செயலாளர் தரப்புலையும் நிர்வாக குழு
இல்லை, மருத்துவர் ஐயா அது அறிவிக்கிறதுக்கு அது முழு அதிகாரம் இருக்கு.
நிர்வாக குழு அனுமதியும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதை வந்து ஒழுங்குமுறை குழுங்கிறது நம்ம நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு தான் இந்த ஒழுங்குமுறை குழு நியமிக்குது. ஒழுங்குமுறை குழு நியமிக்குது. அதனால அந்த ஒழுங்கு நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழுவோட அங்கீகாரம் பெற்ற இந்த ஒழுங்குமுறை குழு எடுக்கிற முடிவு நிறுவனராக இருக்கிற தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் அதை அறிவிக்கணும்.
சரிங்க சார், நன்றி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கூட்டணியில வந்து பாமக வரும் நம்புவதா நம்பிக்கை தெரிவித்திருக்காரு.
அதை வந்து எங்க மருத்துவர் ஐயா தான் அறிவிப்பாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க எந்த கூட்டணியில அதிகமாக விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். மருத்துவர் ஐயா அவர்கள் அது குறித்து நல்ல முடிவை மிக விரைவாக அறிவிப்பார். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்கிற கூட்டணி என்பது 2026 தமிழ்நாட்டை ஆளும் வெற்றி கூட்டணி ஆளும்.
தந்தை மகன் பிரச்சனைக்கு காரணம் வந்து உங்களை உட்பட ஜி.கே. மணி அவங்களாம் காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
எல்லாம் அந்த இறைவனுக்கு தான், இறைவனுக்கு தான் கண்டுபிடிச்சோம். நான் தான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆசிரியர் குடும்பத்தை சேர்ந்தவன். ஏன்னா ஒரு பள்ளி மாணவனாக இருக்கிற காலம் தொட்டு மருத்துவர் ஐயாவை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டு வரல, தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வந்தவன்.
சத்தியம் முடியாது.
இந்த இயக்கம் என்பது என்ன அந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டிய இயக்கம். இந்த இயக்கம் நான் இருக்கிற வரையிலே, என்னுடைய மகன் இருக்கிற வரையிலே, என்னுடைய பேரன் பேத்தி அது தலைமுறை தாண்டி இருக்கிற வரையிலே இந்த இயக்கம் வலுவாக இருக்க வேண்டும் என்பதிலே மாறாத எண்ணம் கொண்டவன். அப்படி இருக்கிற நான் வந்து நிச்சயமாக அந்த மாதிரி சிரமட்டேன். சில ஒரு காளிகள் கூலிகள் அந்த மாதிரியான ஒரு செய்திகளை பரப்பிட்டு வராங்க. நான் வந்து அந்த மாதிரி ஆள் இல்லை. நான் இன்னைக்கும் சொல்றேன், என்னுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அதற்கு அடுத்தபடியாக மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகிற செம்மையா
சார், இருவருக்கும் சமரசம் பேச வேண்டிய நிலையில இந்த ஒழுங்கு நடவடிக்கைன்றது தேவை.
அது பல அது எனக்கு தெரியாதுங்க. அது நீங்க அது பொதுக்குழு தான் முடிவு எடுக்கணும், இதுதான் முடிவு எடுக்கணும்.